ஸ்ரீமதே நிகமாந்த மகாதேசிகாய நமக. வந் ஸ்ரீமான் வெங்கடநாதாரிய கவிதார்க்கிக கேசரி வேதாந்தாச்சாரிய வர்யோ மே சந்நிதத்தாம் சதா கிருதி. ஸ்ரீ கோபால விம்சதி கண்ணபிரானுடைய பால்ய விளையாட்டு லீலைகளையெல்லாம் ஸ்ரீ தேசிகன் இருபது ஸ்லோகங்கள் கொண்ட கோபால விம்சதி என்று அருளி செய்திருக்கின்றார். ஸ்லோகங்களையும் அவற்றின் விளக்கங்களையும் பார்க்கலாம். வந்தே பிருந்தாவனச்சரம் வல்லவீஜனவல்லபம் ஜெயந்தி சம்பவம் தாம வைஜெயந்தி விபூஷணம். வைஜெயந்தி ஜெயந்தி சம்பவம், ஸ்ரீ ஜெயந்தி என்று அவதரித்தவன். வைஜெயந்தி விபூஷணம், வைஜெயந்தி என்ற வனமாலையை அலங்காரமாக அணிந்திருப்பவன். வல்லவி ஜனவல்லபம், இடைப்பெண்களுடைய அன்புக்கு உரியவனாயிருப்பவன். பிருந்தாவனச்சரம், பிருந்தாவனத்திலே திரிந்து கொண்டிருக்கின்றவன் அவன். அப்படிப்பட்ட அந்த கண்ணனை வந்தே நான் நமஸ்கரிக்கின்றேன். வாச்சம் நிஜங்க ரசிகாம் பிரசமீக்ஷமானக வக்தாரவிந்த வினிவேசித பாஞ்சஜன்யக வர்ணத்ரிகோண ருச்சிரே வரபுண்டரீகே பத்தாசனோ ஜயதி வல்லவ சக்கரவர்த்தி. வர்ணத்ரிகோண ருச்சிரே வரபுண்டரீகே பத்தாசனோ ஜெயதி வல்லவ சக்கரவர்த்தி. வர்ண திரிகோண என்றால் குழந்தையை சுற்றி போடுவதற்காக எழுத்துக்கள் அமையப்பெற்ற இந்த மாதிரி எட்டு தளமுள்ள ஒரு தாமரை பூவு வடிவம் இருக்கும். அது நடுவில் ஒரு முக்கோணம் இருக்கும். இதற்கு நடுவிலே குழந்தையை அமர வைத்து கண்ணீர் வராமல் இருப்பதற்காக சுற்றி போடுவார்கள். அப்படி அந்த சக்கரத்திலே அந்த ஆசனத்திலேயே அமர்ந்தவன் அவன். வாச்சம் நிஜங்க ரசிகாம், தன்னுடைய தாயாருடைய அந்த தாலாட்டை பாடலை அந்த நாமாக்களை அவன் கேட்டு அவளை கடாட்சிக்கின்றான். இங்கே தாயார் என்ற யசோதையை குறிப்பிடுவார்கள். சிலர் சரஸ்வதி தேவியையும் குறிப்பிடுவார்கள். வக்தார விந்த வினிவேசித பாஞ்சஜன்ய, தன்னுடைய தாமரை போன்ற திருவாயில் பாஞ்சஜன்யம் என்ற திரு சங்கை வைத்திருப்பவன் அவன். வல்லவ சக்கரவர்த்தி, இடைக்குலத்தோருக்கு சக்கரவர்த்தியாக இருக்கின்றான் கண்ணபிரான். ஜெயதி, அவன் சிறந்து விளங்குகின்றான்.
ஆம்நாய கந்திருதித ஸ்புரதாதரோஷ்டம் ஆசார விலக்ஷணமனுக்ஷணமந்தஹாசம் கோபாலடிம்பவபுஷம் குஹனா ஜனன்யாஹ பிராணஸ்தனந்தம் பிராணஸ்தனந்தயம் அவைமி பரம்புமாம்சம். ஆம்நாய கந்தி வேதத்தினுடைய மனம் கமழ்கின்ற ருதித ஸ்புரித அப்படின்னா அழுகை, அழுகையினால துடிக்கின்ற அவன் கண்ணன் அழறது கூட அந்த வேத வாசனை அடிக்கின்றதாம் அந்த அழுகையில் கூட. அதனால் அழும்போது அந்த இரண்டு உதடுகளும் அதார அதர ஓஷ்டம், மேல் உதடும் கீழ் உதடுகளும் துடிக்கின்றதாம். துடிக்க ஆஸ்ர அப்படி கண்ணீர், கண்ணீரால் ஆவில கலங்கிய, கண்ணீரால் கலங்கிய ஈக்ஷணம் கண்களை உடையவனாக அவன் இருக்கின்றான். அனுக்ஷணம் அந்தகாசம், கண்ணில் கண் கண்ணீர் தலைமின்றிருக்கு, ஆனால் வாயில ஒரு மந்தகாச புன்னகையோடு இருக்கானா. குஹனா ஜனன்யாகா, அப்படிப்பட்ட அந்த குழந்தை என்ன பெரிய காரியம் செய்திருக்கான் தெரியுமா? வஞ்சனையாக வந்த அந்த தாய் போல வேடமிட்டு வந்த பூதையினுடைய பிராணஸ்தனந்தயம் பாலோடு அவளோட மார்பில் இருக்கக்கூடிய பாலோடு உயிரையும் பருகினவன். கோபால டிம்ப வபுஷாம் இடை குழந்தை வடிவு கொண்டவனாய் உள்ள அந்த கண்ணனை பரம்புமாம்சம் பரம புருஷனாக அவைமி அறிகின்றேன் என்று கூறுகிறார். ஆவிர் ஆவிர் பவத் வணிபிருதா பரணம் புரஸ்தாத் ஆகுஞ்சிதைக சரணம் நிபிருதான்ய பாதம் தத்னா நிமந்த முகரேன நிபத்த தாளம் நாதஸ்ய நந்த பவனே நவநீத நாட்டியம். குழந்தை நவநீதத்துக்காக ஒரு நாட்டியம் ஆடினானா, அந்த நாட்டியத்தை இந்த பாட இந்த ஸ்லோகத்தில் சொல்லியிருக்கார். ஆகுஞ்சித ஏக சரணம், ஒரு திருவடியை மடக்கின்னு இருக்கான், ஒரு திருவடியை தரையில் ஊனின்னு இருக்கான். அந்த நாட்டிய போஸ்டர், அந்த போஸ். நிப்ருத அந்நிய பாதம், அதாவது மற்றொரு திருவடியை அசையாது வைத்து கொண்டிருக்கின்றான் பூமியில். அணிபிருத ஆபரணம், அணிகள் அசைய பெற்று உடம்புல போட்டுருக்கிற அணிகள்லாம் அசைகின்றது. நிமர் நிமர்ந்த முகரேன, அதாவது நன்கு யசோதையை வந்து தயிரை கடைகிறாள். அந்த கடை கை கை கடையும் போது ஏற்படுகின்ற தத்னா, அந்த தயிரோடைய ஒளி, நிபத்த தாளம், அந்த கடையும் போது சலக் சலக் சலக்குன்னு அந்த சத்தம், அந்த தாளம் அமைய பெற்றதான நந்தபவனே நந்தகோபனது இல்லத்திலே நாதஸ்ய சுவாமியான கண்ணனுடைய நவநீத நாட்டியம், வெண்ணைக்காக ஒரு நடனம் ஆடினானே, ஒற்றை காலை மடக்கி ஒற்றை காலை வைத்து கொண்டு அந்த தன்னுடைய உடம்பிலே போட்டிருக்கக்கூடிய அணிகலன்களாம் கல குலுங்க ஒரு நவநீத நாட்டியம் செய்தானே திருக்கூத்து. புரஸ்தாத், அப்படிப்பட்ட அந்த நவநீத நாட்டியம் புரஸ்தாத் என் கண் முன்னே ஆவீர் பவத்து தோன்ற வேண்டும்.
ஹர்த்தும் கும்பே வினிகிதகரஸ் ஸ்வாது ஹையங்க வீணம் திருஷ்ட்வா தாம கிரகண சடுலாம் மாதரம் ஜாதரோஷாம் பாயாதீஷாத் பிரச்சலிதபதோ நாபகச்சன்னதிஷ்டன் மித்யா கோப சபதி நயனே மீலயக் விஸ்வகோப்தா. ஸ்வாது அப்படின்னா இனிமையான, ஹையங்க வீணம் அப்படின்னா வெண்ணெய், அந்த இனிமையான அந்த வெண்ணெயை கர்த்தும் எடுப்பதற்காக கும்பே குடத்தில் வினிகித கரக கையை விடுறான், கையை விட்டவனாக. அதனால் அந்த தாய் யசோதை பார்த்துறா. உடனே அவளுக்கு கோபம் வருதான். ஜாத ரோஷாம் கோபம் கொண்டவளான தாம கிரகண கோபம் கொண்டு என்ன செய்கிறாளாம், கிரகணம்னா தாமம்னா கயிறு, கிரகணம்னா அதை எடுப்பதற்காக, கட்டுவதற்காக, இழுப்பதற்காக, அவனை கட்டி போடுவதற்காக அவள் சடுலாம் அப்படின்னா ஒரு பரபரப்பாக ஆறாளாம். கயிறுங்க கயிறுங்க அப்படின்னு பரபரப்பாக தேடுறாளாம். அப்படி தேடுகின்ற மாதரம் அந்த தாயை திருஷ்டுவா கண்ணன் கண்டு ஈஷத் கொஞ்சம் லேசா சிறிது பிரச்சலித்த பதக அதாவது அங்கேருந்து ஓடணும்னு அடி எடுத்து வைக்கிறானா, நான் அபகச்சன் ஆனால் போகவும் இல்லையா, அடி எடுத்து வைக்கிறானா அங்கே ஓடவும் இல்லையா, அதே இடத்துல நிற்கவும் இல்லையா, நான் திஷ்டன் நிற்கவும் இல்லாமல் போகவும் இல்லாமல் ஒரு பொசிஷனில் ஒரு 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 விதமாக அவன் இருக்கின்றானாம். சபதி உடனே அவன் என்ன பண்ணிடுறானா, நயனே கண்களை மீளையன் மூடிக்கொள்ளுகிறான். அந்த பயத்தில் கண்ணை உடனே மூடிண்டானா. விஸ்வகோப்தா உலகத்தையே ரட்சிக்கக்கூடியவனாகிய அந்த கண்ணன் மித்ய கோபக பொய்யான இடைக்கோலம் பூண்டு கண்ணன், இப்படிப்பட்ட கண்ணன் காத்தருள வேண்டும் என்கிறார். அடுத்தது விரஜயோஷி விரஜயோஷி தபாங்க வேதனீயம் மதுரா பாக்கியம் அனன்ய போக்யம் ஈடே வசுதேவ வதுஸ்தன வதுஸ்தனநந்தயம் தத் கிமபி பிரம்ம நிச்சோர பாவ திருஷ்யம். இந்த ஸ்லோகத்திலே கண்ணனை துதிக்கின்றோம். விரஜயோஷித் கோகுலத்தில் உட்கின்ற இடைப்பெண்களுடைய அபாங்க கடைக்கண் பார்வையால வேதனீயம் அடிக்கடி உரியவனாக இருக்கின்றான். மதுரா பாக்கியம் வடமதுரை செய்த புண்ணியத்தின் வடிவமாக இருக்கின்றான் கண்ணன். அனன்ய வேறு எதையுமே நாடாத கண்ணனையே வேண்டும் என்று நாடுகின்றவர்களுக்கு போக்கியம் அனுபவிக்க இனிமையாக இருக்கின்றான். வசுதேவ வது வசுதேவனுடைய மனைவியான தேவகியினுடைய ஸ்தனந்தயம் பாலை பருகியவன் அவன். கிஷோரபாவ குழவி பருவத்தால் திருஷ்யம் காண அழகியதாய் இருக்கின்றான். கிமபி அற்புதமான தத் பிரம்ம ஈடே அந்த பரம்பொருளான கண்ணனை நான் துதிக்கின்றேன்.
பரிவர்த்தித கந்தரம் பயேன ஸ்மித புல்லாதர பல்லவம் ஸ்மராமி விடபித்வ நிராசகம் கயோச்சித் விபுலோலுக கர்ஷகம் குமாரம். உரலை கட்டி இழுத்துன்னு வந்தான் இல்லையா, அந்த கதையை சொல்கிறார். விபுல உலோகல பெரிய உரலை கர்ஷகம் இழுத்து வருகின்றான். பயேன ஏன்னா யாராவது பாத்திர போறாளான்னு அவனுக்கு பயமா, அதனால் அச்சத்தால் பரிவர்த்தித கந்தரம் கழுத்தை திரும்ப திரும்பி பார்த்துக்கிறானா, யாராவது வராளா பார்க்குறாளான்னு பார்த்துக்கிறானா. ஸ்மித புல்லவ அப்படியே ஒரு புன்சிரிப்பு வாயில மலர்கிறதாம். மலர்ந்த அதர பல்லவம் தளிர் போன்ற ரொம்ப மென்மையான தளிர் போன்ற அதரத்தை உடையவன், உதடுகளை இதழ்களை உடையவன், வாயினை உடையவன். கயோச்சித் அப்படிப்பட்ட இருப்பவர்களுக்கு யார் யார் மரமாக இருந்தாலோ அவளுக்கு கயோச்சித் விடப்பித்துவ அந்த மரமாக இருந்த அந்த ரெண்டு நல நலகிரீவன் அந்த குபேரனுடைய பிள்ளைகள் மணிகிரீவன் நலகூபரன் அவ ரெண்டு பேரையும் மரமாக இருந்தா அவளுடைய சாபம் நீங்குவதற்காக தான் இவன் உரலை இழுத்துன்னு போனான். அப்படி மரமாக இருந்த அவளை நிராசகம் ஒழித்தவனாய், அவளுக்கு விமோட்சம் கொடுத்தவனாய் குமாரம் சிறுவனாகிய கண்ணனை நான் தியானிக்கின்றேன் என்று இந்த ஸ்லோகத்திலே சொல்லியிருக்கின்றார். நிகடேஷு நிஷாமயாமி நித்யம் நிகமாந்தைரதுனாபிமிருக்கியமானம் யமளார்ஜுன திருஷ்ட பாலகேளிம் யமுனா சாட்சிக யௌவனம் யுவானம். தியானத்தினால கண்ணனை அப்படியே பார்க்கிறார் இந்த ஸ்லோகத்தில். நிகமாந்தைகி வேதாந்தங்களால அதுனா அபி இப்பொழுதும் மிருக்கியமானம் தேடப்படுபவனாய் இருக்கின்றான். யமார்ஜுன யமல அர்ஜுன இரட்டை மருத மரங்களாக திருஷ்ட காணப்பட்ட பாலகேலி அவன் அந்த மரங்களை இழுத்து சாய்த்தான் இல்லையா, அப்படிப்பட்ட பால லீலைகளை உடையவன். யமுனா சாட்சிக அவனுடைய பால லீலைகளை எல்லாம் யமுனா நதியானது கண்கூடாக கண்டது. எவ்வனம் எவ்வன செயல்களை உடையவன் அவன். யுவானாம் கண்ணன் என்ற அந்த வாலிபனை நிகடேஷு அருகில் எங்குமே இந்த பக்கம் அந்த பக்கம் எல்லா பக்கமும் நித்தியம் எப்பொழுதும் நிஷா நிஷாமயாமி நான் காண்கின்றேன். பதவி மதவீய சம்விமுக்தேகே அடவி சம்பதம் அம்புவாகயந்தி அருணாதரசாபிலாஷ வம்சாம் கருணாம் காரணமானுஷிம் பஜாமி. இதுலேயும் கண்ணனை பஜாமி வணங்குகிறேன்றார். விமுக்தேகே மோட்சத்திற்கு அதவீயசிம் மிக சமீபத்தில் இருக்கக்கூடிய பதவி வழியாக இருப்பவன். அடவி சம்பதம் பிருந்தாவனத்தினுடைய செல்வத்தை அம்புவாக யந்தி மேகம், அதாவது அந்த பிருந்தாவனமாகிய அந்த செல்வத்தை செழிப்பு உடையதாக செய்பவன் அவன். அருண அதர செந்நிறமாக இருக்கக்கூடிய திரு அதரங்களை திருவாயினை உடையவன். சாபிலாஷ ஆசை கொண்ட வம்சாம் அப்படின்னா புல்லாங்குழல், அந்த ஆசையான அந்த புல்லாங்குழலை உடையவன். காரண மானுஷிம் ஜகத்து காரண மானுஷிம் ஜகத்த கா மானுஷிம் காரணமாய் இந்த ஜகத்துல மானிட உரு கொண்டதாக இருக்கின்றான். கருணாம் அப்படிப்பட்ட மனித உருவிலே வந்த அந்த கருணையை பஜாமி நான் தொழுகின்றேன், நான் நமஸ்கரிக்கின்றேன், நான் வணங்குகின்றேன் என்கிறார் இந்த ஸ்லோகத்திலே. அனிமேஷ நிஷேவனீயம் அக்ஷ்ணோஹோ அஜகத்யவ்வனமாவிரஸ்து சித்தேஹே கலகாயுத குந்தளம் கலாபைஹி கர கரணோன்மாதக விப்ரமம் மகோமே. அக்ஷ்ணோஹோ கண்களுக்கு அனிமேஷ இமை கொட்டாமல் நீ நிஷேவனீயம் அனுபவிக்கிறதற்கு ஏற்றவனாக அவன் இருக்கிறான். நம்ம அவனை கண்ணனை கண்ணு கூட கொட்ட மாட்டோமா, அப்படியே அவனுடைய அழகை நம்ம பருகின்றே இருப்போமா, அப்படிப்பட்ட அழகாக இருக்கின்றான் அவன். அஜகத் அகலாத யவ்வனம் வாலிப பருவத்தை உடையவனாய் இருக்கின்றான். கலாபைகி மயில் தோகைகளோடு கலகாயுத மயில் தொகையோடு போர் செய்கின்றதா அவனுடைய குழல் கற்றை குந்தளம் குழல் கற்றை, அப்படிப்பட்ட குழல் கற்றையை உடையவனாக இருக்கின்றான். காரண உண்மதாக இந்திரியங்களை பித்துக்கொள்ளு செய்கின்ற அளவிற்கு விப்ரமம் லீலைகளை உடையவனாக இருக்கின்றான். மக அப்படிப்பட்ட ஒளிவடிவுடைய மேச்சித்தே அந்த ஒளிவடிவானது என்னுடைய உள்ளத்திலே ஆவிரஸ்து தோன்ற வேண்டும். இப்படிப்பட்ட ஒளிவடிவமான கண்ணன் என்னுடைய உள்ளத்திலே தோன்ற வேண்டும் என்கிறார். இந்த பகுதியிலே ஒன்று முதல் பத்து வரை உள்ள ஸ்லோகங்களை பார்த்திருக்கின்றோம். அடுத்த பகுதியில் பதினொன்று முதல் இருபது வரை உள்ள ஸ்லோகங்களை பார்க்கலாம். கவிதார்க்கிக சிம்மாய கல்யாண குணசாலினே ஸ்ரீமதே வெங்கடேசாய வேதாந்த குரவே நமக. வாதிதிவ சிரோபங்க பஞ்சானன பராக்கிரம ஸ்ரீமான் வேங்கடநாதாரிய சிரம் விஜயிதாம் புவி. சீரார்த்தூப்புல் திருவேங்கடமுடையான் திருவடிகளே சரணம்.